தர்பூசணி சைக்கோ வாட்டர்மெலன் அயோக்கிய மாதிரி ஒரு நடிகரை, ஏன்னா இன்னைக்கு நான் தான் சிவாஜி கணேசன் அப்படின்றான். இன்னைக்கு சூரி வந்து 500 1000க்கு நடிச்சாருன்னு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு சைக்கோ, ஒரு மெண்டல், ஒரு பைத்தியக்காரன். இந்த தர்பூசணி சைக்கோ, இந்த வாட்டர்மெலன் சொல்லி இந்த பைத்தியக்கார மெண்டல் பையில இருக்கிற வாய்ப்பை கொடுமை அவனை மாதிரி ஆளுகளை நடிக்க வைக்காம பெரிய நடிகர் ரஜினிகாந்த் படம் அவரு நடிச்சு அவர் கோடி கோடியா சம்பாதிக்கிறத விட சம்பாதிக்கட்டும். இன்னைக்கு கூலி படம் வர்றதுனால பாத்தீங்கன்னா ஒரு ஷோ, இந்த ஷோ கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க டைரக்டர் ப்ரொடியூசர்லாம். அதாவது வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த படம் வந்து உழவன் மகன். அந்த படத்தை என்னுடைய தலைப்பை அப்படியே எடுத்துக்கிட்டு ரொம்ப அற்புதமா ஒரு நேர்த்தியான ஒரு படம். அதாவது படத்தினுடைய இயக்குனர் ஐயப்பன் என்ன சொல்ல வர்றாருன்னா, கரும்பு மாதிரி நெல்லு மாதிரி ஒரு மனுஷன் நிமிர்ந்து நிற்கணும். டாக்டருங்க நிறைய வருவாங்க, வக்கீல்கள் நிறைய வருவாங்க, ஆனா விவசாயிகளை அவங்கள விட அதிகமா இருக்காங்கன்றத சொல்லி விவசாயிகளை மையப்படுத்தி இன்னைக்கு அழிஞ்சு வரக்கூடிய இந்த விவசாயத்தை மையப்படுத்தி அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு வேற ஒரு கதையை வச்சோ அல்லது ஒரு கஞ்சா கடத்துற மாதிரியோ ஒரு வன்முறை ஆயுதமோ அல்லது சாதிய படத்தையோ கூட அவர் எடுத்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து இளைய தலைமுறைகளுக்கு விவசாயம் அதனுடைய மேன்மையை பத்தி தெரியவே இல்லை. இன்னொரு சிறப்பு விஷயம் என்னன்னா, டைரக்டர் வந்து இந்த சினிமாவில் கஷ்டப்படுற இதே சாலிகிராமம், வடபழனி, கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய நடிகர்களை நடிக்க வச்சிருக்கிறாரு. இந்த தர்பூசணி சைக்கோ வாட்டர்மெலன் அயோக்கிய மாதிரி ஒரு நடிகரை நீங்க நடிக்க வைக்காதது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு நான் தான் சிவாஜி கணேசன் அப்படின்றான். இன்னைக்கு சூரி வந்து 500 1000க்கு நடிச்சாருன்னு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு சைக்கோ, ஒரு மெண்டல், ஒரு பைத்தியக்காரன். அவனை மாதிரி ஆளுகளை நடிக்க வைக்காம இன்னைக்கு வந்து சாலிகிராமத்துல கஷ்டப்படுறவங்களை வச்சு Uzhavar Magan என்கின்ற ஒரு அற்புதமான படம். முதல் பாதி கொஞ்சம் ஸ்லோவா போகுது. ஒருவேளை பட்ஜெட் கூட பிரச்சனையா இருக்கலாம். அவர் கையில ஒரு 5 கோடி 10 கோடி கொடுத்திருந்தா இந்த படத்தை அழகான முறையில் அவர் எடுத்துட்டு வந்திருப்பாரு. படத்தினுடைய இரண்டாம் பாதி ரொம்ப அற்புதமா காதலும் இருக்கு, ஒரு குடும்ப உணர்வு இருக்கு. இதெல்லாம் தாண்டி வந்து விவசாயத்தை மையப்படுத்தி ஒரு அற்புதமான படத்தை தந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து 10ஆம் தேதி வந்து இன்னைக்கு என்னென்ன தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் வந்து தேட்டர்களை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கணும். இன்னைக்கு கூலி படம் வர்றதுனால பாத்தீங்கன்னா ஒரு ஷோ, இந்த ஷோ கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் பக்கத்துல இருக்காங்க. இன்னைக்கு 1000 தேட்டர் 2000 தேட்டர் பெரிய நடிகர் ரஜினிகாந்த் படம் அவரு நடிச்சு அவர் கோடி கோடியா சம்பாதிக்கிறத விட சம்பாதிக்கட்டும். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து நிறைய தேட்டர்களை கொடுத்து பொதுமக்கள் போய் பார்க்கணும். பார்த்தாதான் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்ல இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் இன்னும் நிறைய கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுப்பாங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு அருமையான கண்டென்ட்கள் நிறைந்த படத்தை வந்து இந்த சமூகத்துக்கு கொடுப்பாங்க. எனவே பத்திரிகையாளர்கள் நீங்க வந்து இந்த படத்தை நல்லபடியா கொண்டு போங்க. Uzhavar Magan ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. நீங்க ரஜினிகாந்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி என்ன செய்ய போறோம்? அவர் நம்மளுக்கு ஒரு தெரியாத ஒரு நபர், அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு தெரிஞ்ச நண்பர், நம்ம கூட பழகுற சமகால ஒரு நண்பர் ஐயப்பன், இந்த சின்ன ப்ரொடியூசரு, இவங்களுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நீங்க வேற மாதிரி எடுத்துட்டு போங்க. விஜயகாந்த் சாருக்கு எப்படி கேப்டனுக்கு வந்து அந்த உழவன் மகன் பெரிய ஹிட்டா இருந்துச்சோ அதே மாதிரி இந்த உழவர் மகனும் ஹிட்டாக வேண்டியது பத்திரிகையாளர்கள் உங்களுடைய கடமை. இந்த படத்தை நீங்க எடுத்துட்டு போங்க. உண்மையிலே வந்து முதல் பாதி கொஞ்சம் ஸ்லோ தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இரண்டாம் பாதி ரொம்ப அற்புதமான ஒரு கதையை கொடுத்திருக்கிறாரு.
பொண்ணை விட இந்த மண்ணு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத ரொம்ப அழுத்தமா ரொம்ப நேர்த்தியா சொல்லியிருக்கிறாரு. ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யுது, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு தயாரிப்பாளர் ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு படத்தை பண்ண வந்திருக்காங்க. இதே இது கொஞ்சம் அதிகமான ஒரு பணத்தை கொடுத்திருந்தா இயக்குனர் வந்து ஒரு நல்ல படத்தை நல்ல இன்னும் அழகா சொல்லியிருப்பாரு. வசனங்கள்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு, பாடல்கள் ரொம்ப அழகா இருந்துச்சு. கௌசிக் ரொம்ப அற்புதமா நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி வில்லன் வரக்கூடிய துணை கதாபாத்திரங்கள்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் நான் டைரக்டருக்கு நன்றி பாராட்டணும். இந்த சினிமாவிலே கஷ்டப்படுறவங்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. இந்த தர்பூசணி சைக்கோ, இந்த வாட்டர்மெலன் சொல்லி இந்த பைத்தியக்கார மெண்டல் பயிலருக்குலாம் வாய்ப்பை கொடுக்காம இந்த மாதிரி சினிமாவை நேசிக்கிற ஆத்மார்த்தமான நண்பர்களுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கிறாரு. பத்திரிகையாளர் நீங்க எடுத்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.